பாரு கூப்பிடுது மாடு. அழகுடா, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஐயோ அப்பா போச்சே, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணா அண்ணா இந்த ஸ்பீக்கர்
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடுங்க, சூப்பர்.
அண்ணா.
வாழை வாழை பிடிக்காது, வாழை பிடிக்காதீங்க. அருமையான வீரர், கொம்பை பிடிக்காதீங்க. வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். ஐயோ அப்பா தெறிக்க ஓடுதே. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சு என்ன பண்ண கை தட்டு. சூப்பர் மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடுங்க.
அது பேட்டரி மாத்திக்கிட்டே இருக்கு.
ரெண்டு, ஒரு அண்டா ஒண்ணு, ஆம்ஸ் பேங்கர் சொல்லுங்க, ஒரு வெள்ளி காசு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் உதவிக்க. சூப்பர் மாடு, மாட்டோட உதவிக்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர். பரிசு பொருட்கள் வழங்கிய அத்தனை கட்சி பிரமுகர்களுக்கும் மரியாதைக்குரிய மத்தாடியே பய கோபக்கார பயல இருப்பேன் போல இருக்கப்ப.
மாடு ரிட்டனு.
மரக்கால யாரே தேடி வந்திருக்கு. இந்த கூட்டத்துல ஒருத்தனை தான்டா தேடுறீங்க, எங்கடா இருக்கீங்கன்னு கேக்குதியா?
தம்பி மஞ்ச பனியனு அரை மணி நேரமா சொல்றேன்பா.
எங்க அந்த கருப்பா ஒரு பயிர் பண்ண மொட்டை போட்ட பையில காணாமன்னு தேடு.
மாட்டை வேற போன மாட்டை எதுக்கு உள்ள வரட்டி விடுற?
ஒத்தால நிக்கிறீங்க, கொத்தா நிக்கிறீங்க, முடிஞ்ச வாங்கடான்னு கூப்பிடுது. இனிமேல் வாடான்னு கூப்பிட்டாலும் புரோஜனோட மரக்கால நீ ஏற்கனவே ஜெயிச்சுட்ட, ரூல்ஸ் படி இனிமேட்டு உன்னை தொடக்கூடாது. நீ கிளம்புடா சாமி, கிளம்பு கிளம்பு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கிளம்பு, ரெண்டு பேரும் ஜோடால நிக்கிறாங்க. ஐயோ அப்பா, அமைச்சர் கையால டைரக்டா பைக் வாங்கிட்டு போயிலான்னு வந்து நிக்கிறான் பாரு மரக்கால. கிளம்புடா கிளம்புடா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா சிறந்த முறையில ஒரு பைக்கும், மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக ஒரு பைக்கும் சிறப்பான முறையில் தர இருக்கிறார்கள். வந்து வாங்க. பாரம்பரியம் கலாச்சாரம்னா நம்மளுடைய வன்னியன் விடுதி, உலகமே புகழக்கூடிய அளவிற்கு வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டு. கிளம்புங்க கிளம்புங்க, நல்லா இருப்பே கிளம்புங்க. பரவாயில்ல, அது கூட சொல்றதை கேக்குது. போங்கடா, இப்படி சாப்பிட்டு உடம்பு தேத்துற அந்த பொங்கலுக்கு. ஐயோ அப்பா, சரி சரி பார்த்து தம்பி, காத்து கீத்துல அடிச்சு அந்த சார் ட்ரோனை கீழே விட்டுறாங்க, அந்த பயல அடிச்சு தூக்கிறேன் காத்து. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கதற கதற பிடிச்சாங்க. ஒரு புடி மட்டும் அருமையான வீரர், அருமை அருமை அங்க இருக்கிறார்கள். பாரம்பரியமா காலையில இருந்து சிறப்பா தரமா அருமையா போயிட்டு இருக்கு மாடு. புடி பாரு, தொட்டு பாரு. எஸ்என்ஐ ரகுநாதபுரம் எஸ் எஸ் ராஜா மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையான ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ஒரு குக்கர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு. வெற்றி. ஏங்க அவர்
ஒரு நிமிஷம் நான் பார்கோட் போட்டுக்கிறேன், கிளைமேட் மாறிடுச்சு.
ப்ரோ ஒரு நிமிஷம் லைன் போட்டுக்கிறேன்.
சூப்பர் மாடுங்க, சூப்பர் வீரருங்க. ஐயோ அப்பா எனக்கு அந்த போட்டு புரட்டுது. நல்லா 217 நல்லா அட்டவணை பண்ற போல. இவ்வளவு நேரம் எங்கேயா போன நீனு?
தம்பி பின்னாடி மாடியா, பின்னாடி மாடு.
217 இவ்வளவு நேரம் எங்கேயா போன? நல்லா அட்டன் பண்ற. மதியலன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு சேலை. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. 217 முதல்ல இருந்தா நீனே பைக்கு வைக்கிறேன், நல்லா பிடிக்கிறேன். போட்டாச்சு. நான் பிரைஸ் இங்கே இருக்கு, கிஃப்ட் பேக்கு பிடிச்சி பாரு. ஒரு ஆள் மட்டும். ஐயா ஐயா போச்சு. இதுவே திமிழ் சின்னதா இருக்கு, இது வேற மிரட்டுறானே. சூப்பர் மாடு, அருமையான மாடு. டிடிவி தினகரன் சிறப்பாக ஒரு குக்கர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. அவர் தான் பிடிச்சாரு, விட்டுருங்க, நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா தம்பி. அழகுடா, சூப்பர் வீரர், சூப்பர் காலை, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் ஜெயிச்சார். வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க பிளீஸ். ராசியமங்கலம் அழகர் மாடு, MMS lorry உரிமையாளருக்கு அந்த மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வழி விடுங்க, மாட்டோட ஓனர் உதவிக்குங்க. நீங்க களத்திலே இல்லை. அவர்தான் பஞ்சர் ஆக்கி விடு. 2-3 தையல் போட்டு பஞ்சர் ஓட்டிடுறோம். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும் தொட்டு பாரு, தொட்டு. ரெண்டு பேரும் பிடிங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. ரெண்டு பேருக்கு அதுக்கு அது அருமையா கேமராக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு. எல்லா டிவிலையும் தலைப்பு செய்தியே நம்மால் தான். அனைத்து டிவிலையும் வன்னியின் விடுதலை மாபெரும் ஜல்லிக்கட்டு, வீரர்களை திணறடித்த காலை. ஆனால் வீரர்கள் இல்லை, கட்டையில் தொங்கியுள்ளார்கள். மாட்டோட உடல் சுத்தி சுத்தி வந்தார்கள். நியூஸ் போடுங்க சார். சார் அப்படியே நிப்பாட்டுங்க, மாடு அவுக்காதீங்க ஒரு நிமிஷம் ப்ளீஸ். உள்ள கும்பல் அதிகமா இருக்கு. வீரர் பணியை மாத்தி போட்டு வந்திருக்காங்க, அவங்களாம் கிளியர் பண்ண சார். ரெண்டே ரெண்டு காவல்துறை மட்டும் கீழே இறங்க சார். ஆளை மட்டும் அடையாளம் காட்டுறேன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஐயோ இவங்க பூரா போக மாட்டாங்க போல இருக்கே. பொங்கல் எங்களுக்கு தாண்டா பொங்கல், எங்களெல்லாம் விரட்டாதீங்க உள்ளே நின்றுக்கிட்டு போக மாட்டாங்களேப்பா. இன்னொரு மாடை அவுத்துட்டு போயிருன்றீங்க. அதுக்கு வந்து டாட்டாசி போகணும் சார், அப்பதான் அவுத்துட முடியும். டாட்டாசி கொஞ்சம் வெளில போங்க சார், இன்னொரு மாடை அவுத்துட்டுருவோம் சார். இது சார் இது பிடிச்சல வேலைக்கு ஆகாது சார். நீங்க டாட்டாசி எடுத்துட்டு போங்க, இன்னொரு மாடை அவுத்துட்டு போயிடும். நீங்க வண்டி எடுங்க சார். சார் சார் இவரும் பெரிய வீரர் இருப்பார் போல சார்.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வன்னியன் விடுதி கிராமத்தில்
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா
வன்னியன் விடுதி கிராமத்தில்
இன்று நடைபெறும் விழாவானது எங்கள் தமிழ்நாடு பாரம்பரிய விளையாட்டாகும்.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு விழாவானது எங்கள் தமிழ்நாடு பாரம்பரிய விளையாட்டாகும்.
இதனை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம்.
இதனை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும்
உளமாற உறுதி கூறுகிறோம்.
குக்கர் குக்கர் வடக்கே கொடுக்குறாங்க.
எனக்கு கொஞ்சம் வேகமா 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 மாட்டி விடுங்கண்ணே. மணி 4:30 ஆயிடுச்சு, வேகமா மாட்டி விடுங்கண்ணே. வன்னியன் விடுதி விஜய் வினோத்துக்கு இந்த மாதிரி மேல நம்ம கோட்டை ஜெகநாதன்.